யாமறிந்த குடும்ப நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து பௌர்ணமியை வந்து நான் ரெண்டு பதிவாக வந்து போட போகிறேன். ரெண்டு பதிவு வந்து ரெண்டு விதமான வழிபாடுகள், ரெண்டுமே வந்து லக்ஷ்மி கடாட்சத்துக்கான ஒரு வழிபாடு. ஏன்னா இது வந்து புரட்டாசி மாத முதல் நாள் இன்னைக்கே வந்து வர பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே வந்து அம்பாளுக்கு மிக விசேஷமான நாள், உகந்த நாளுன்னு கூட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி வந்து புரட்டாசி மாதத்தில் வர பௌர்ணமின்றது இன்னும் விசேஷம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து திருமால், அதாவது பெருமாளோட சொரூபம், மகாவிஷ்ணுவோட சொரூபம் சொல்லலாம், சத்யநாராயணோட சொரூபமான பெருமாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் வந்து இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் முதல் நாளே வந்து பௌர்ணமி வருதுன்றது வந்து அவ்வளோ ஒரு விசேஷம், அதுவும் செவ்வாய்க்கிழமையில. ஸோ இந்திய தினம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி கடாட்சத்துக்கான என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மா விளக்கில் விளக்கு போட்டு நெய்யை விட்டு விளக்கு போட்டு விரதம் இருந்து, அதாவது விரதம் இருந்து மா விளக்கில் நீங்கள் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை, உங்களுக்கு இருக்க தடைகள் எல்லாமே உடஞ்சி உங்களுக்கு செல்வம் பெருகும். குடும்பம் வந்து அடுத்த நிலைமைக்கு நம்மளோட நிலைமை வந்து மேம்படும். இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ அதனால இந்த புரட்டாசியில் வர இந்த பௌர்ணமிக்கு வந்து இது செய்யணும். அதே போல் மகாலட்சுமிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இளநீர் நெய்வேத்தியம் வந்து இளநீர் வந்து நெய்வேத்தியம் பண்ணால் அவ்வளோ விசேஷம் மகாலட்சுமிக்கு. இந்த புரட்டாசியில் வர பௌர்ணமிக்கு, அதுவும் செவ்வாய்க்கிழமையில வருது, அம்பாளுக்குனாலே விசேஷம். அம்மனோட சுரூபம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் லக்ஷ்மி தேவிக்கு வந்து இளநீர் நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். ஸோ தயவுசெய்து நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.